அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 40க்கு 40 அப்படின்னு திமுக அணி வெற்றி பெற்று இருக்கு. இதில் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினவங்க அல்லது வெற்றி பெற்றவங்க யார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முதல்ல விருதுநகர் மாணிக்கம் தாக்கூர் வர்சஸ் விஜயபிரபாகரன் அப்படின்ற போட்டி கடும் இழுபறியில் இருந்தது. ஒரு சுற்றுல விஜயபிரபாகரனும் ஒரு சுற்றுல மாணிக்கம் தாக்கூரும் மாறி மாறி முன்னிலையில் இருந்தாங்க. இறுதியாக ஒரு மிகப்பெரிய இழுபறிக்கு பின்னர் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் 4379 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருக்கிறார். கடந்த முறை தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் ஒரு மீண்ட இழுபறிக்கு பிறகு கடைசியாகத்தான் அவர் வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்றதை அறிவிக்கும் போது 3 மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை அது வந்து 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் ஜெயிச்சார். இந்த முறை குறைவான வாக்கு அப்படின்றது 4373, 4379. அதிமுக தேமுதிக கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்றது இதில் பார்க்கணும். அதுக்கப்புறமாக நாமக்கல் மாதேஸ்வரன் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார். அது வரை எதிர்த்து அதிமுகவினுடைய தமிழ்மணி. ஆனால் வாக்கு வித்தியாசம் வந்து 29,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் மாதேஸ்வரன் அவர்கள் வெற்றி பெற்று இருக்கிறார். முதல்ல போட்ட வேட்பாளர் அவர் மேலே நிறைய சர்ச்சை வந்தது. அப்புறம் வேட்பாளர் அங்கே மாற்றினாங்க. அந்த மாதிரியான பிரச்சனை இஷ்யூஸ் இருந்தது. அதனால் இந்த இடத்துல வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நாமக்கல். மூன்றாவது வந்து கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில் மலையரசன் அவர்கள் திமுகவின் சார்பிலும் அதிமுகவின் சார்பில் குமரகுரு அவர்களுக்கும் இடையில கடும் போட்டி இருந்தது. ஆரம்ப கட்டத்தில் குமரகுரு முன்னிலையில தான் வகிச்சார். குமரகுரு 2 முறை உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏவாக இருந்தவர், மாவட்ட செயலாளர், அதிமுகவில் செல்வாக்கு பெற்றவர். இறுதியாக 53,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து தோல்வியை தழுவினார். அதுக்கப்புறமாக தருமபுரி மணி திமுகவின் சார்பிலும் பாஜக கூட்டணியின் சார்பில் பாமகவை சேர்ந்த சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டிட்டாங்க. ஒரு 3 மணி வரை அல்லது ஒரு பாதி சுற்றி என்ற வரைக்கும் 20,000 வரைக்கும் லீடிங்கில் இருந்தாங்க. அந்த லீடிங் இருந்துக்கிட்டே இருந்தாங்க சௌமியா அன்புமணி அவர்கள். ஆனாலும் கூட அது அப்படியே மார்ஜின் குறைஞ்சி குறைஞ்சி அதுக்கப்புறமாக மணி அவர்கள் லீடிங்க்கு வந்து அவர் வந்து 21,300 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருக்கிறார். ஸோ இந்த 4 தொகுதிகளில் தான் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. மற்றபடி மற்ற எல்லா தொகுதிகள்லையும் அதுக்கப்புறமாக விழுப்புரத்தில் 70,000 வாக்குகள் வித்தியாசம் ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றது. அதை தாண்டி மற்றதெல்லாம் திருமாவளவன் அவர்கள் 1 லட்சத்திற்கும் மேலே, மற்றபடி எல்லோருமே அதீத வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்க. யார் அதீத மார்ஜினில் ஜெயிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிட்ட சசிகாந்த் செந்தில் அவர்கள் கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசம். கனிமொழி அவர்கள் நல்ல மார்ஜின், டிஆர் பாலு அவர்கள் நல்ல மார்ஜின். மற்றபடி எல்லாருமே ஒரு 2 லட்சம் மார்ஜினில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. காஞ்சிபுரம்.
ஸ்ரீபெரும்புதூர், வட சென்னை, தென் சென்னை, இந்த மாதிரி எல்லா தொகுதியுமே சொல்லலாம். 1 லட்சம் 2 லட்சம் மார்ஜினில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த 5 தொகுதிகளில் தான் மார்ஜின் வந்து குறைஞ்சிருக்கு. ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி கடந்த முறை இருந்த மாதிரி ஒரு கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா ஒரு நல்ல ஃபைட்டையே கொடுத்துருக்க முடியும் திமுகவுக்கு. பட் அண்ணாமலை அவர்கள் நம்ம வந்து அவர் வந்து வேறு மாதிரி சிந்திச்சு அவர் வந்து வேறு கூட்டணியை கட்டமைச்சு இருக்கிறார். ஸோ அதனால தான் இந்த மார்ஜின் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் யாருனுடைய வெற்றியை நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.